இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் ஐந்து விதமான போலியான ஊழியங்கள் இருக்குது. நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு ஐந்து விதம் ரொம்ப முக்கியமானது. பைபிளில் வந்து ஐந்து விதமான ஊழியங்கள் இருக்கிறது. ஐந்து விதமான ஊழியங்களை குறித்து பைபிள் பேசுகிறது என்று பொதுவாக சொல்லுவார்கள். ஆனால் பைபிள் வந்து பல வகை ஊழியங்களை சொல்லுகிறது. ஐந்து வகை ஊழியம் என்று ஒன்றும் பைபிளில் இல்லை. நிறைய விதமான ஊழியங்கள் இருக்குது. ஆனால் இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் ஒரு ஐந்து விதமான ஊழியங்கள் இருக்குது. அதில் முதல் விதமான ஊழியம் என்னன்னு சொன்னால், ஐஸ்வர்யவான் ஆகும்படியாக போதிக்கிற ஊழியம். அதற்கு அவங்க வைத்திருக்கிற பேர் ஆசீர்வாத போதனை. இரண்டாவதாக ஜனங்களை பரவசமாக ஆராதனையில் நடத்துகிற ஊழியம். ஆராதிக்கிற வேளையில் ஒரு விசேஷமான ஒரு உணர்ச்சி வசப்படுகிற நிலைமைக்கு அவர்களை கொண்டு செல்லுகிற ஊழியம். மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை முறையை நேரடியாகவும் மறைமுகமாகவும் மக்களிடத்துல கொண்டு செல்லுகின்ற ஒரு ஊழியம். நான்காவதாக ஜெப வியாபார ஊழியம். ஜெபம் என்பது புனிதமானது, ஜெபம் என்பது மேன்மையானது, ஜெபம் என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயிர் மூச்சு போன்றது. ஆனால் இந்த ஜெபத்தையே வியாபார பொருளாக, ஒரு பிஸ்னஸ் கமாடிட்டியாக மாற்றி ஊழியம் செய்கிறது. ஐந்தாவதாக பலவிதமான தந்திரமான வழிகளை கையாண்டு காணிக்கைகளை கொடுக்க வைக்கிற ஊழியம். இந்த மாதிரி ஒரு ஐந்து போலியான ஊழியங்கள் இருக்குது. ஐஸ்வர்ய போதனை ஊழியம், பரவச ஆராதனை ஊழியம், ஆடம்பர வாழ்வு ஊழியம், ஜப வியாபார ஊழியம், காணிக்கை தந்திர ஊழியம். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வேதாகமத்தில் பண ஆசைக்கு எதிராக சொல்லப்படுறது, பொருளாசைக்கு எதிராக சொல்லப்படுறது. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பது பத்து வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, ஐஸ்வர்யவானாக ஆசைப்படுறவங்க பலவிதமான வேதனைகளாக தங்களை தாங்களே என்ன செய்கிறார்கள், உருவ குத்தி கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறது. அப்போஸ்தலன் பவுல் ஆகையால் தான் ஆறு பதினொன்றில் சொல்வார், நீயோ தேவனுடைய மனுஷனே இவைகளை விட்டு ஓடு. ஆனால் இன்றைக்கு அநேக ஊழியர்கள் என்ன போதனை பண்ணிட்டு இருக்கிறாங்க? நீ பெரிய மில்லியனர் ஆகணும், பில்லியனர் ஆகணும், நீ பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கணும், உலகத்தில் நீ தான் டாப் லிஸ்டில் இருக்கணும், எல்லா சௌகரியங்களும் உனக்கு இருக்கணும், எல்லா டாப் பிராண்ட் கார் உனக்கு ரைட்டில் லெஃப்டில் மே கீழ் முன்னால் பின்னால் நிற்கணும். ஏன்னா ஆண்டவர் உன்னை ஐஸ்வர்யவானாக்க விரும்புகிறார். வேதாகமம் ஐஸ்வர்யவானாக விரும்புவதை பாவம்னு சொல்லுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆசீர்வாதம் என்று சொல்லி மிகுதியான ஐஸ்வர்யங்களோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறையை வழி நடத்துறாங்க. இப்போ மிகுதியான ஆசீர்வாதங்களை, அதாவது அந்த ஐஸ்வர்யம் அடைய ஒருவர் முன்னோக்கி செல்லுகிறார்னா அது என்ன முயற்சி? ஐஸ்வர்யவானாகிற முயற்சி தானே. அதைத்தானே ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பது சொல்லுகிறது, ஐஸ்வர்யவானாகும்படி அந்த ஆசையில மூழ்கும் பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு முதலாவது ஐஸ் அது ஆசீர்வாதம் என்ற பெயர்ல மக்களுக்குள்ள பண ஆசையும் பொருளாசையும் ஐஸ்வர்யவராகும்படியான ஆசையும் வளர்த்து விடுகிற ஊழியம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடு மிக முக்கியமாக ஆராதனை என்பதை எதற்கு சொல்லுகிறா? யோவான் பதினைந்து எட்டை நீங்கள் வாசித்து பாருங்க, மத்தேயு ஐந்து பதினாறு நீங்கள் வாசித்து பாருங்க. அதில் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னால், ஒரு வாழ்க்கை, ஒரு லைஃப் ஸ்டைல், வாழுகின்ற முறையில் ஆண்டவர் கனப்படணும். அது நமக்கு ஒரு பரவசத்தை கொடுக்கணும். மிகுந்த பரவசத்தோடு பக்தியோடு ஆண்டவரை நம்ம வந்து அவருக்கு முன்பு வாழ்ந்து காட்டணும். ஆனால் இன்றைக்கு மேடையில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டுவது போல் நடத்தி காட்டி ஜனங்களை ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆட வைத்து பாட வைத்து அவர்களை ஆரவாரம் பண்ண வைத்து அவர்களுடைய உடல்களை அதிகம் உலுக்க வைத்து உருள வைத்து புரள வைத்து பலவிதமான வழிகளில் இவர்கள் என்ன சில ஆராதனை ஊழியம் அப்படி பண்றாங்க. அது ஒரு போலி ஊழியமாக இருக்குது. மக்களை வாழ்க்கை முறையின் மூலமா தேவனை கனப்படுத்துகிற அனுபவங்களுக்கு நேர வழி நடத்தாதபடிக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துவது போல, ஒரு மேடை நிகழ்ச்சி நடத்துவது போல, ஒரு அம்யூஸ்மெண்ட் சென்டரில் நடக்கிற போல, ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டரில் நடத்துகிற போல காரியங்களை செய்கிறார். மூணாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆடம்பரம் ஊழியக்காரரிடத்துல அலை மோதுகிறது. எல்லா விதத்திலும் உலகத்தாரை போல ஆடம்பரத்தினுடைய உச்சம், பகட்டினுடைய உச்சம். சினிமாக்காரன் நேற்றைக்கு தான் ஒரு சினிமா ரிலீஸ் பண்ணதில் அவன் ஒரு வித்தியாசமாக ட்ரெஸ் கோடில் வந்தானா நாளைக்கே நம்ம ஊழியக்காரங்கிட்ட வந்துடுது ஆடம்பரம். ஏது அதுக்கு என்ன பேர் வைக்கிறோம்? நாம் மற்றவர்களுக்கு முன்னால் டாப்பில் இருக்கிறது மாதிரி ஒரு சாட்சி வேணும். அதனால் அவன் ட்ரெஸ் பண்ணுறவன் நீ பண்ணு, அவன் எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுறானோ அந்த ஹேர் ஸ்டைல் நீ பண்ணு, அவன் என்னென்ன ஒப்பனை பண்ணுறானோ அதெல்லாம் நீ பண்ணு அப்படின்னு ஆடம்பரங்களுடைய உச்சத்துக்கு கொண்டு போகிற ஊழியம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் விண்ணப்பிக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி பல விதங்களில் ஜெப கூட்டங்கள், உபவாச கூட்டங்கள், சோ ஜெப திட்டங்கள் என்றெல்லாம் சொல்லி ஜெபத்தை ஒரு வியாபார பொருளாக்கி ஆண்டவருடைய மா நாமத்தை தூஷிக்கு செய்கிற ஜெப வியாபார ஊழியம். அடுத்து பார்த்தீங்கன்னா விதைக்கணும், விதைக்கணும், இங்கே அள்ளி அள்ளி போடுங்க. கடன் இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு தாராளமாக கொடுங்க. அப்பொழுது உங்களுக்கு மிகுதியான ஆசீர்வாதம் வரும். நீங்கள் பத்தாயிரம் கொடுத்தா பத்து லட்சமா ஆண்டவர் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாமல் இருந்தால் கூட இருக்கிறத கொடுத்துருங்க. உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆயிரம் கடன் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருக்கு கொடுத்துட்டீங்கன்னா அள்ளி அள்ளி கொட்டுவார். இதுதான் அடிப்படை போதனை. பரிசுத்த போதனை எங்கேயோ போயிடுச்சு. நீதி போதனை கிடையாது, உண்மை போதனை கிடையாது, தாழ்மை போதனை கிடையாது, சுயவரப்பு போதனை கிடையாது, பண ஆசைக்கு எதிரான போதனை கிடையாது, உலகத்திற்கு எதிரான போதனை கிடையாது.
பெருமைக்கு எதிரான போதனை கிடையாது, ஆடம்பரங்களுக்கு எதிரான போதனை கிடையாது, பகட்டுக்கு எதிரான போதனை கிடையாது. போதனையெல்லாம் காணிக்கையை சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது. ஆசீர்வாதங்களை நிர்ணயிப்பது எல்லாமே நாம் அள்ளி கொடுக்கிற காணிக்கைகள் தான் என்ற அடிப்படையில் போதனை கொடுக்கப்படுகிறது. ஐந்து விதமான போலி ஊழியங்கள்: ஐஸ்வர்ய போதனை ஊழியம், பரவச ஆராதனை ஊழியம், ஆடம்பர வாழ் ஊழியம், ஜெப வியாபார ஊழியம், காணிக்கை தந்திர ஊழியம். இந்த மாதிரி ஊழியங்களை செய்கிற பொழுது இவர்களுடைய போதனைகள், உபதேசங்கள் கான்ட்ரடிக்டரியா இருக்குது பைபிளில் பார்க்கும் பொழுது. அதை குறித்து சிலர் சொல்லுவாங்க, என்ன இந்த மாதிரி போதிக்கிறாங்க, இந்த மாதிரி உபதேசிக்கிறாங்க, இது தப்பாச்சே, பைபிள் இப்படி சொல்லலையே, அப்படி சொல்லலைன்னு நிறைய பேர் சுட்டி காட்டுவாங்க. என்ன அந்த ஊழியக்காரங்க தேவ பயம் இல்லாம பண்றாங்களே. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உலகத்துல யார் யார் எல்லாமோ எத்தனையோ விதங்கள்ல போலித்தனம் பண்ணி பணம் சம்பாதிக்கிறான். அரசியலில் சம்பாதிக்கிறான், சினிமா துறையில் சம்பாதிக்கிறான், ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறான், வியாபாரத்தில் சம்பாதிக்கிறான், இன்னும் பல்வேறு விதங்கள் ஆன்லைன் மூலமாக ஏமாத்துறான். பாருங்கள், அவர்கள் வந்து நிறைய நிறைய பொய்யான காரியங்களை சொல்லுவாங்க. மக்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக, இன்டியூஸ் பண்ணுறதுக்காக, நிறைய அவங்களை இன்சைட் பண்ணுறதுக்காக செய்வாங்க. எதற்கு? In order to make money, தாங்கள் எதிர்பார்த்தவைகளை பெற்றுக்கொள்வதற்காக, பணம், புகழ், அந்தஸ்து இவைகளை பெற்றுக்கொள்வதற்காக. இப்போ நாம போய் அவங்களையெல்லாம் பெரும்பாலும் என்ன செய்யறதில்ல, கண்டம் பண்றதில்ல. சமுதாயத்தில் எவ்வளோ பேர் ஃப்ராடு பண்ணுறாங்க, நாம் கிறிஸ்தவர்களெல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இப்படி பொய் சொல்கிறாங்க, இப்படி ஏமாத்துறாங்க, நம்ம சொல்கிறோமா? சொல்லலை. ஏன்னா உலகத்தில் அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் உண்மைக்கு விரோதமாக, நீதிக்கு விரோதமாக நிறைய நடந்துட்டு இருக்குது. நாம் அதெல்லாம் என்ன பண்ணுறோம், அந்த உலகம் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் கிறிஸ்தவ ஊழியக்காரங்க வேத வசனத்துக்கு விரோதமாக சில காரியங்கள் செய்கிற பொழுது, விசுவாசத்தின் பேரில் சில தவறுகளை செய்கிற பொழுது நாம் என்ன செய்கிறோம், இப்படி பண்ணுறாங்களே, இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு நாம் வந்து கவலைப்படுறோம். இதில் பிரச்சனை என்னன்னு தெரியுமா? ஊழியக்காரர்கள் இப்படி ஆடம்பரமாக இருக்கலாமா? ஊழியக்காரர்கள் ஜெபத்தை இந்த விதமாக ஒரு வியாபார பொருளாக்கலாமா? ஊழியக்காரர்கள் இப்படி எப்போ பார்த்தாலும் பணத்தை பற்றி பேசலாமா? எப்போ மணி மேக்கிங்கே சொல்லி கொடுத்து கொண்டிருக்கலாமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த மாதிரி போதனை பண்ணுறவங்களை நாம் கிறிஸ்தவர்கள்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் நமக்கு பிரச்சனை. இவர்களை நாம் வந்து சர்வன்ட்ஸ் ஆஃப் காட் நினைக்கிறோம் பாருங்க, அதுல தான் பிரச்சனை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர்களை கிறிஸ்தவர்கள் என்று நீங்கள் நினைக்கிறதுனால, கிறிஸ்தவ பக்திக்குள்ள இருக்கிற நினைக்கிறதுனால அவங்க செய்யறது உங்களுக்கு முரண்பாடாக தெரியுது. அவர்களை நீங்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரர் நினைக்கிறதுனால இப்படி போதிக்கலாமா, இப்படி உபதேசிக்கலாமா, இப்படியெல்லாம் காசு கேட்கலாமா, இப்படியெல்லாம் காணிக்கை கேட்கலாமா, இப்படியெல்லாம் ஆடம்பரத்தில் வாழலாமா, இப்படியெல்லாம் சினிமா காரணம் மாதிரி நடனம் ஆடலாமா, இப்படியெல்லாம் கூத்தடிக்கலாமா, கொண்டாடலாமா நம்ம கேட்குறோம்.
இவர்கள் இதெல்லாம் எதை ஏன் செய்கிறார்கள் தெரியுமா? உலகத்தவன் தான் விரும்புகிற ஒன்றை சாதிக்கிறதுக்காக பலவிதமான ஃப்ராடுலண்ட் வேஸில் நிறைய காரியங்களை பண்ணுறான், நிறைய விதங்களை டிசீவ் பண்ணுறான், சீட் பண்ணுறான். நாம வந்து கொதிக்கிறோம். ஏன் தெரியுமா? கிறிஸ்தவர்கள் இப்படி செய்கிறார்களே, கிறிஸ்தவ ஊழியர்கள் இப்படி செய்கிறார்களே, கிறிஸ்தவ போதகர்கள் இப்படி செய்கிறார்களே. உண்மை என்னவென்றால், இவர்களை கிறிஸ்தவ போதகர்கள் என்று நீங்கள் நம்புவதனால தான் அதுக்கு பின்னால் இதெல்லாம் செய்கிற பொழுது உங்களுக்கு வேதனையா இருக்கிறது. ஆனால் அவர்கள் கிறிஸ்தவ போதகர்கள் அல்ல, கிறிஸ்தவ வேடத்தை தரித்து கொண்ட போலி போதகர்கள். அவர்கள் கிறிஸ்தவ சுவிசேஷகர்கள் அல்ல. அவர்கள் பணம் பண்ணுவதற்காகவும் ஆடம்பரங்களிலே வாழ்வதற்காகவும் உலகத்தில் எல்லாரும் வாழ்வது போல சோபம் வாழ்வதற்காகவும் இந்த கிறிஸ்தவ ஊழியம் என்ற ஒன்றை அவர்கள் ஒரு வேடமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவின் ஊழியக்காரன் வேடத்தை அணிந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்களை வாசித்து பாருங்கள். பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலன் பவுல் அவற்றை எல்லாம் குறித்து தெளிவாக சொல்கிறார். ஒளியின் தூதனுடைய வேஷத்தை அணிந்து கொண்டு வருவார்கள், அவர்கள் நீதியின் ஊழியக்காரர்களைப் போல வேடம் அணிவார்கள். அப்போ இவர்கள் வந்து கிறிஸ்தவர்களே அல்ல. Basically they are not at all Christians. அது மட்டுமல்ல, அவர்கள் தேவனால் அனுப்பப்பட்ட ஊழியர்களும் கிடையாது. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தொன்று முப்பத்தொன்னுல சொல்லுகிறபடி இவர்கள் தேவனால் அனுப்பப்பட்டவர்கள் கிடையாது. இவர்கள் கிறிஸ்தவ ஊழியர்களாக, போதகர்களாக, பாஸ்டர்களாக, சுவிசேஷகர்களாக, ஜெப தலைவர்களாக வேடமிட்டவர்கள். வேடமிட்டு வந்ததுனால அவங்க நமக்கு பார்க்கும் பொழுது நமக்கு ஐயோ கிறிஸ்தவ ஊழியராக இருந்துட்டு இந்த மாதிரி ஆடம்பரத்தில் மூழ்கிறாரே, கிறிஸ்தவ ஊழியராக இருந்துகிட்டு சினிமாக்காரன் ஆடுற மாதிரி ஆடுறாரே, கிறிஸ்தவ ஊழியக்காரனாக இருந்து கொண்டு இந்த விதமாக ஜெபம் என்கிற பேர்ல பலவிதமான தவறுகளை செய்கிறாரே, கிறிஸ்தவ ஊழியக்காரனாக இருந்து கொண்டு ஒரு வாழ்க்கை முறைக்கு நேராக போதனை கொடுக்காம வெறும் மேடை நிகழ்ச்சியை நடத்தி ஜனங்களை பரவசப்படுறாரு சொல்றோம். உண்மை என்னவென்றால் நீங்கள் அவர்களை கிறிஸ்தவ ஊழியர் என்று எண்ணுவதுதான். அதை மட்டும் மைனஸ் பண்ணி பாருங்க. உலகத்தில் பல பேர் பலவிதமான விதங்களில் மக்களை ஏமாத்துறாங்க, பலவிதமான விதங்களில் மக்களிடத்துல பணத்தை வந்து ச பெற்று சம்பாதிக்கிறாங்க. அதுபோல் தான் இது ஒன்று. அதனால் இவர்களை நீங்கள் விமர்சித்து பாருங்க. சிலர் சொல்லுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஊழியக்காரங்களையெல்லாம் நீங்கள் விமர்சிக்கிறீங்க, குறை குட்டெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, டெலிஃபோன் பண்ணி நேரடியாக பேசுங்க, இல்லை அவங்கள்ட்ட நேரடியாக போய் நீங்கள் வந்து சந்தித்து அவங்ககிட்டே சொல்ல வேண்டியதானே. ஒரு உண்மை அனுபவத்தின் அடிப்படையிலே நான் சொல்லுகிறேன். அதாவது தவறான விதமாக பணம் சம்பாதிப்பதற்காகத்தான் இவர்கள் இதெல்லாம் செய்கிறார்கள். இவர்கள் ஏன் இவ்வளவு பகட்டாக ஆடம்பரமாக வாழ்கிறார்கள்? இவ்விதமாக விரும்புகிற ஒரு கூட்ட மக்கள் கிறிஸ்தவத்துக்குள் இருக்கிறார்கள். இவர்கள் ஏன் ஜெபத்தை வியாபாரமாக்குறார்கள்? கிறிஸ் ஒரு கூட்ட மக்கள் இவருடைய ஜெபத்தையே நம்பி இருக்கிறார்கள். இவர்கள் ஏன் விதமான ஒரு அதாவது சினிமாத்தனமான ஆராதனை நடத்துகிறார்கள்? அவ்விதமான ஒரு ஆராதனையிலேயே மகிழ்கிற ஒரு மக்கள் கூட்டம் இருக்கிறார்கள்.
அவர்களை பயன்படுத்தி தங்களை அவர்கள் வசதி உள்ள மாற்றிக்கொள்வர்கள் இதை செய்கிறாங்க. நீங்கள் என்னதான் அவங்கள விமர்சித்தாலும் என்னதான் நீங்கள் சுட்டி காட்டினாலும் they are not going to correct themselves. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாம் இதில் ஏன் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் நினைக்கிறீங்களா அவங்க செய்கிறத அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு? இப்படித்தான் நாம் வந்து சினிமாக்காரன மாதிரி ஆடி பாடி ஆராதிக்கணும் ஆண்டவர் சொல்லியிருக்காருன்னு அவங்க நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. That is to attract the people. இன்னொன்று, அந்த லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இருந்தால் தான் நம்ம விரும்புகிற மாதிரி சினிமாக்காரன மாதிரி நாகரிக உலகத்தில் நவநாகரிக உலகத்தில் இருக்கிற மாதிரி ஃபேஷனபிள் இருக்கிற மாதிரி வர முடியும். அவர்களை நீங்கள் என்னதான் விமர்சனம் பண்ணாலும் சரி, என்னதான் நீங்கள் வேத வசனங்கள் சுட்டி காட்டினாலும் சரி, அதனால் அவங்க வந்து ரெக்டிஃபை பண்ண போகிறது கிடையாது. அவங்கள திருத்த முடியாது. நான் சொல்லுகிறேன், அவங்களை திருத்த முடியும் என்றால் அவர்கள் அறியாமையினால் செய்தால் திருந்துவார்கள். அவர்கள் தெரியாமல் செய்தால் திருந்துவார்கள். அவர்கள் தெரிந்து செய்கிறார்கள், அவர்கள் அறிந்து செய்கிறார்கள். ஜனங்களிடத்துல காணிக்கை வாங்கணும்னா இந்த மாதிரி தான் போதனை பண்ணணும். ஜனங்களை நம்ம பின்னால் வர வைக்கணும்னா இப்படி தான் பிரசங்கம் பண்ணணும். ஜனங்கள் நம்ம எல்லாம் ஒரு ஸ்டேட்டஸுக்குள்ளே இருக்கிறவங்களாக கருதணும்னா நம்ம இப்படி தான் ஆடம்பரமாக நடந்துக்கணும். ஜனங்கள் நம்மளை விரும்பணும்னு சொன்னாக்க லகுவான இந்த மேடை ஆராதனை முறைகளை தான் அவங்களை கொண்டு போகணும். இதெல்லாம் அவங்களுக்கு they do know, அவங்களுக்கு தெரியும். அவங்கள நீங்கள் திருத்த முடியாது. சொல்லுவாங்க ஊழியக்காரர், அவருக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி சொல்லுங்களேன். ஃபோன் பண்ணி சொன்னாலும் அவருக்கு தெரியாமல் இருந்தால் தானே நாம் சொல்லி அவருக்கு தெரிய வைக்கிறதுக்கு. தான் செய்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அந்த காலத்து பரிசேயனை மாதிரி இயேசுனார் சிலுவையில் தொங்கி விடுனார், they do not know what they are doing அப்படி சொன்னாலும் அந்த கூட்டம் இல்லை இவங்க. பரிசேயன் சதுசேயன் தெரியாமலே செஞ்சான். இன்றைய நிறைய இந்த ஐந்து விதமான போலி ஊழியர்கள் தெரிஞ்சு செய்கிறாங்க. அவங்கள போய் நீங்கள் திருத்த முடியாதுங்க. அவங்கள போய் நீங்கள் கரெக்ட் பண்ண முடியாது. ஆண்டவருடைய காலங்களும் நேரங்களும் வருகிற பொழுது ஆண்டவர் கொடுக்கிற வழிகள் வேணால் அவங்க திருந்தலாம். என்னை போன்ற ஊழியக்காரங்கள்லாம் சொல்லி இவங்களை திருத்த முடியாது. நானும் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த விஷயங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். எவ்வளோ எழுதியிருக்கிறேன், எவ்வளோ பேசியிருக்கிறேன். எதிர்த்து தான் நிற்பார்கள் என்று தாங்கள் செய்வதை ஏதாவது ஒரு வழியில் நியாயப்பட தான் பார்ப்பாங்க. ஏன்னா அதில் தான் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் இருக்குது, அதில் தான் அவங்க விரும்புகிறபடி வாழ முடியுது. நாங்கெல்லாம் சுட்டி காட்டுறத விமர்சிக்கிறதையெல்லாம் அவங்க கேட்டாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆடம்பரமாக வாழ முடியுமா? இப்படி பகட்டா வாழ முடியுமா? சினிமாக்காரன் வாழ்கிற மாதிரி ஒரு லக்ஸுரி லைஃப், ஒரு எக்ஸ்ட்ராவகண்ட் லைஃப் வாழ முடியுமா? முடியாது. சாம்சன்பால் மாதிரிப்பட்ட ஆட்கள் இப்படி தான் கத்திக்கிட்டு கிடப்பானுங்க. நமக்கு தெரியாமலா இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்? நமக்கு எல்லாம் தெரியும். அவன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு முக்கியத்துவம் கொடுத்துட்டோம்னு சொன்னால் அப்புறம் நாம் வந்து ஏதோ ஒரு சாதாரண கிறிஸ்தவ ஊழியக்காரன் மாதிரி அடக்கி வாசித்து போக வேண்டியதாக இருக்கும். நாம் வந்து உலகத்தை அனுபவிக்கணும். நாம் ஃப்ளைட்டில் பறக்கணும். எப்போவுமே பக்கத்து ஊராக இருந்தாலும் ஃப்ளைட்டில் போகணும். எந்த ஊருக்கு போனாலும் பிஸ்னஸ் கிளாஸில் போகணும். எப்படி முடியும்? எனவே அவர்களுக்கு எல்லாம் தெரியும், இவர்களை திருத்த. அப்புறம் எதுக்குங்க நீங்கள் இதெல்லாம் பேசிட்டு கிடக்குறீங்க? ஜனங்கள் வஞ்சிக்கப்படுவதை ஓரளவாகிலும் தடுக்க முடியாதா? ஏன் இதை நம்ம வெளியரங்கமாக வந்து விமர்சிக்கிறோம்? ஊழியர்களை திருத்துறதுக்கு அல்ல, இது ஊழியர்களை விமர்சிக்கிறதும் அல்ல, ஜனங்களை எச்சரிக்கிறது.
இந்த மாதிரி ஆடம்பரத்தை விரும்புகிற ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அதனால அவங்க உங்களுக்கும் ஆடம்பரத்தை கற்றுக் கொடுத்து தங்களையும் ஆடம்பரத்தில் மூழ்க வைக்கிறாங்க. எச்சரிக்கையா இருங்க. அவர்கள் தங்களை வளமாக்கி கொள்வதற்காக காணிக்கை போதனையை தவறான விதமாக செய்து உங்களுடைய காணிக்கைகளை வாங்குகிறார்கள். எச்சரிக்கையா இருங்க. அவர்கள் நீங்கள் தேவனோடு தனிப்பட்ட உறவு வைத்து நீங்கள் விசுவாசத்தின் மூலம் வாழ்வதற்கு போல தங்களை சார்ந்து வாழ்ந்தால் அவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். எனவே ஜெபத்தை அவர்கள் வியாபாரமாக்கி கொண்டார்கள். அவர்கள் தங்களை திருத்த மாட்டார்கள். நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். நீங்கள் ஆண்டவரை சார்ந்திருங்கள். நீங்கள் ஆண்டவரை விசுவாசியுங்கள். நீங்கள் சத்தியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் பைபிளில் என்ன எழுதியிருக்கிறோ அதை கவனிங்க. அது சொல்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இந்த விதமான ஐந்து விதமான போலி ஊழியங்கள் இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது. நீங்கள் என்ன சொன்னாலும் அவர்கள் வளருவதைத்தான் நீங்கள் பார்ப்பீர்கள். இன்னும் வளருவார்கள். இந்த ஆடம்பர ஊழியர்கள், இந்த நடன ஊழியர்கள், இந்த கூத்தாடி ஊழியர்கள், இந்த பண ஆசை ஊழியர்கள், மக்களை பணத்தை நோக்கியே செல்லும்படியாக தூண்டி தங்களை பணக்காரர்களாக்க விரும்புகிற ஊழியர்கள் இன்னும் பெருகுவார்கள். இவருடைய கண்ணிகளில் விழுந்து ஏமாறுகிற மக்கள் கூட்டத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படாதா? ஒரு உண்மை தெரியாதா? கொஞ்சம் தங்களை வந்து அவர்கள் கவனமாக வைத்துக்கொள்ள மாட்டார்களா என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் கர்த்தருடைய நாமத்தில் கர்த்தர் கொடுக்கிற தூண்டுதலை பேசி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஐந்து விதமான ஊழியர்களை திருத்துவது கடினமானது. அவர்களுடைய மாய்மாலமான ஊழியங்கிற கண்ணிகளுக்குள் நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தரை ஊழியக்காரராக என்று உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தருகிறோம். அதை பெற்றுக்கொள்ளுங்கள், பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.